உங்க கனவை சொல்லுங்க திட்டத்தை தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் தமிழ்நாடு அரசு கடந்த ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு உன்னத மக்கள் நலத்திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டம், தாய்மார்களுக்கு கலைஞர் உரிமை தொகை, விடியல் பயணம், முதியோருக்கு தாயுமானவர் திட்டம், அன்பு சோலை, இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான். இந்த திட்ட பயன்கள்லாம் சிந்தாமல் சிதறாமல் மக்களை சென்று அடைகின்றனவா? ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எதிர்காலத்தை பற்றி என்ன கனவுகள் இருக்கிறது? ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் தமிழ்நாடு வந்து ஒன் ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் பொருளாதாரத்தை அடைய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு இலக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள். அதை அடையும் போது தமிழ்நாடு மேலை நாடுகளுக்கு இணையாக ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறும். அப்பொழுது தமிழ்நாடு மக்களின் எதிர்கால கனவுகளை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் எண்ணம், குறிக்கோள். இதற்காக தான் ஒரு முன்னோடி திட்டமாக உங்க கனவை சொல்லுங்க என்ற திட்டத்தை அறிவித்து இன்று அதை தொடங்கி வைக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்துள்ளார்கள். Go to the people and learn from them என்றார் சீனாவின் மாபெரும் புரட்சியாளர் மாசேதுங். அதாவது மக்களிடம் செல்லுங்கள், அவர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். இந்த திட்டத்தில் ஐம்பதாயிரம் வாலண்டியர்ஸ், தன்னார்வலர்கள் வீடு வீடா சென்று ஒவ்வொரு குடும்பத்திடமும் அரசு திட்டங்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதா, அந்த பயன்கள் அவர்களுக்கு வந்திருக்கிறதா என்று தெரிந்து கொண்டு உறுதி செய்வார்கள். அதே போல அந்த குடும்பத்திடம் எதிர்காலத்தில் உங்களுக்கு அரசாங்கத்திடம் வந்து என்ன எதிர்பார்ப்பு இருக்கிறது, என்ன தேவைகள் இருக்கிறது என்பதையும் கேட்டறிவார்கள். கிட்டத்தட்ட ஒரு கோடியே தொண்ணூத்தோரு லட்சம் குடும்பங்களை அவங்க ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ள சந்திக்க போறாங்க. அதன் பின்னர் அந்த குடும்பங்களுக்கு வந்து கனவு அட்டைன்னு ஒன்று கொடுப்பாங்க. படிப்படியாக அவங்க கொடுத்திருக்க தேவைகளை ஒவ்வொன்றா நிவர்த்தி செய்வதற்கு ஒரு சிறப்பு அலுவலர் தலைமையில் அலுவலர் குழு மாநில அரசில் அமைக்கப்பட்டு இதுக்கு ஒன்று ஒன்று ஒவ்வொரு கனவும் கண்காணிக்கப்படும். இந்த திட்டத்தில் மாவட்ட அளவில் வளர்ச்சி திட்டங்கள், அதே மாதிரி மாநில அளவில் வந்து ஒரு தொலைநோக்கு திட்டம், இதெல்லாம் தயாரிப்பதும் அடங்கும். பொதுவாக நம்ம திட்டங்கள் செயல்படுத்தும் போது, உருவாக்கும் போது மாநில மா மாவட்ட அளவுலையோ மாநில அளவிலையோ இல்லை துறை வாரியாக பண்ணுவோம். முதல் முறையாக குடும்பங்களை ஒரு யூனிட்டாக வைத்து கொண்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையும் உங்கள் தேவைகள் என்னன்னு தெரிந்து ஒரு மாபெரும் ஒரு மிகவும் ஒரு புதுமையான ஒரு திட்டம் இப்போ வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது போன்ற ஒரு திட்டம் எந்த மாநிலத்திலும் கிடையாது. உண்மையிலேயே இது ஒரு முன்னோடி திட்டம், முன்னேற்றத்திற்கான திட்டம்.
இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர், பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், திட்டத்தை செயல்படுத்த போகும் தன்னார்வலர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர், அரசு அலுவலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் அனைத்து மாவட்டங்களிலிருந்து காணொலி வாயிலாக இணைந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட ஆட்சியர்கள், இத்திட்டத்தின் மையமாக இதயமாக திகழும் பொதுமக்கள், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கு மனமார்ந்த